இதனுடைய பாதிப்பு இரண்டு விதத்துல உணரலாம். ஒன்று ஜிடிபியினுடைய வளர்ச்சி, இரண்டாவது வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிப்பது. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கடந்த 4 பட்ஜெட்களிலே பல சலுகைகள் கொடுக்கப்பட்டது. இந்த சூழலிலே ஒருபுறம் மெஷின் லேர்னிங்கை பத்தி பேசுறோம், ரொபாட்டிக்ஸை பத்தி பேசுறோம், நவீனமயமாக்கலை பற்றி பேசுறோம், மறுபுறம் வேலை வாய்ப்புகளை பற்றி பேசுகிறோம், ட்ரைனிங்கை பத்தி பேசுகிறோம், ஸ்கில்லிங்கை பத்தி பேசுகிறோம். எந்த திசையில போவது என்று கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம்.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். 2025-26க்கான ஒன்றிய நிதி பட்ஜெட் அப்படிங்கிறது இன்னைக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க நம்மளுடைய ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். 8வது முறையா இந்த முறை வந்து நாடாளுமன்றத்துல அவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணது அடுத்து நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. இப்ப தாக்கல் செஞ்சும் முடிச்சிருக்காங்க சார். நம்ம கிட்ட இதை பத்தி பேசுறதுக்காக திரு ரகுநாதன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஐஸ்வர்யா.
சார், இந்த பட்ஜெட் வந்து எந்த அளவுக்கு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கு வளர்ச்சியோடைய உதவியா இருக்கும் அப்படின்றது சார் முதல் கேள்வி.
ஐஸ்வர்யா, இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குன்றத பார்க்கணும்.
ஓகே.
ஒரு பக்கத்துல இம்போர்ட் அதிகமாயிட்டு இருக்கு, இன்ஃபிளேஷன் அதிகமாயிட்டு இருக்கு, தொழில் வளர்ச்சி மந்தமாகிட்டு இருக்கு, ஜிஎஸ்டி கலெக்ஷன் அதிகமாயிட்டு இருக்கு, தனிநபர் கடன் அதிகமாயிட்டு இருக்கு, கிரெடிட் கார்டு கடன் அதிகமாயிட்டு இருக்கு, பொருளாதார வழக்குகள் அதிகமாயிட்டு இருக்கு, டிஜிட்டல் ஃப்ராட் அதிகமாயிட்டு இருக்கு, பொருட்களின் டிமாண்ட் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, வாரா கடன் பெருகிட்டு இருக்கு, கடன் சுமை அதிகமாயிட்டு இருக்கு. இதுதான் இன்றைய காலகட்டம். இதனுடைய பாதிப்பு இரண்டு விதத்துல உணரலாம். ஒன்று ஜிடிபியினுடைய வளர்ச்சி இன்றைக்கு 5.4% குறைந்துவிட்டது. இரண்டாவது வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிப்பது. கண்கூடாக இதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
திடீரென்று ஒரு தேக்க நிலை வருவதை உணர்கிறோம். இரு தரப்பினர்கள் அதிக அளவுல லாபத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதிக லாபத்தை ஈட்டிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். வங்கிகள் அதிக லாபத்தை ஈட்டிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அவர்களது லாபத்திற்கு காரணம் மற்றவர்கள், அதாவது இந்த இரண்டு செக்மெண்டை தாண்டி இருக்கக்கூடிய நம்மளை போன்ற மக்கள். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கடந்த 4 பட்ஜெட்களிலே பல சலுகைகள் கொடுக்கப்பட்டது. அது அவர்களை லாபத்திலே கொண்டு போய் நிறுத்தியது. வங்கிகளுக்கு வாராக்கடனை தள்ளுபடி செய்தது, வட்டியை உயர்த்தி கொடுத்தது, அது லாபத்தில் கொண்டு போய் நிறுத்தியது. சாமானிய மக்கள், வேலை வாய்ப்பு அற்றவர்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள் இன்னும் பெரிய தாக்கத்திலிருந்து விடுபடவில்லை. படித்த படிப்பிற்கு வேலை, வேலைக்கேற்ற ஊதியம், ஊதியத்திற்கு ஏற்ற நம்பிக்கை, நிரந்தரம் இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். திடீரென்று வேற ஒரு டெக்னாலஜி வருது, டீப் சீக். $600 பில்லியன் மதிப்பை ஒரு கம்பெனி இழப்பதை பார்க்கிறோம். நிறுவனங்கள் பேப்பர்களால் எழுப்பப்படுவதை பார்க்கிறோம். ஒரு சிறிய காற்று அவற்றை தரைமட்டமாகி விடுகிறது. இந்த சூழலிலே ஒருபுறம் மெஷின் லேர்னிங்கை பத்தி பேசுறோம், ரொபாட்டிக்ஸை பத்தி பேசுறோம், நவீனமயமாக்கலை பற்றி பேசுறோம். மறுபுறம் வேலை வாய்ப்புகளை பற்றி பேசுகிறோம், ட்ரைனிங்கை பத்தி பேசுகிறோம், ஸ்கில்லிங்கை பத்தி பேசுகிறோம். எந்த திசையில போவது என்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்திலே இன்றைய பட்ஜெட்டிலே இரு அறிவிப்புகள் பலராலும் பாராட்டப்படுகிறது. முதல் அறிவிப்பு, வருமான வரி விலக்கு 12 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பவர்கள் வரை கொடுத்தது.
ம்.
இரண்டாவது, நாட்டிற்கு இன்றைய தேவையாக 4 தூண்களை குறிப்பிட்டு அதில் ஒரு தூணாக சிறு குறு தொழிலை பற்றி குறிப்பிட்டது.
ம்.
ஆனால் இவை இரண்டுமே அறிமுகம் செய்யப்பட்டாலும் அது இந்த நேரத்திலே இந்த கப்பலை காப்பாற்றுமா, கரை சேர்க்குமா என்ற ஒரு கேள்வியும் அடுத்து எழுகிறது.
7 லட்சத்திலிருந்து 12 லட்சம் வரை வாங்கக்கூடிய நபர்கள் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இந்தியாவிலே இருப்பார்கள். மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பவர் கையிலே ஒரு 5,000 ரூபாய் கூட வரியாக கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் என்ற கட்டாயம் இருந்தால் 84% இந்திய மக்கள் 50,000 ரூபாய்க்கு கீழே வாங்குபவர்கள். அவர்களது வாழ்வாதாரம் எப்படி மீட்டெடுக்கப் போகிறது என்பதுதானே கேள்வியாக வரும். தனிப்பட்ட ஒருவரின் கையில் 1 ரூபாய் அதிகமாக இருந்தாலும் மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த 1 கோடி பேர் 80,000 ரூபாய் கையில் அதிகமாக கிடைப்பதனால் இந்த கண்ட்ரியினுடைய டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிரும் என்று நினைத்தால் அதைவிட முட்டாள்தனம் வேறு எதுவும் இருக்க முடியாது. ஒரு பொருளின் டிமாண்ட் அதிகப்படுத்தப்பட வேண்டும் என்றால் 2 வழிகள் இருக்கு.
ம்.
ஒன்று, வாங்கும் திறன், வாங்குபவர் கையில் பணம் இருக்க வேண்டும்.
ம்.
இரண்டாவது, அவர் வாங்கக்கூடிய தூரத்திலே பொருளின் விலை இருக்க வேண்டும். இன்றைக்கு நாட்டிலே GST என்ற பெயரிலே கடுமையான வரி விதிப்பை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாடு ஒரு வரி என்ற திட்டத்தும் 7 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பொருள் பல வரி என்று மாறிவிட்டது. ஒரு கார் நம்ம வாங்கணும் என்றால் அந்த காரை வாங்கும் பொழுது 48% வரி கட்டுகிறோம். அதற்கப்புறம் ரோட் டாக்ஸ் கட்டுகிறோம். அதற்கப்புறம் இன்சூரன்ஸுக்கு 18% கட்டுகிறோம். அதை காரை ஓட்டுவதற்கு பெட்ரோல் டீசலுக்கு வரி கட்டுகிறோம். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் போவதற்கு டோல் கட்டுகிறோம். காரை நிறுத்துவதற்கு பார்க்கிங் சார்ஜஸ் கொடுக்கிறோம். மாதா மாதம் பராமரிப்பதற்கு 18% கட்டுகிறோம். கடைசியில் அதை விற்றாலும் அதற்கும் நாம் வரி கட்டுகிறோம். இந்த காரை வாங்குவதற்கு நாம் சம்பாதிக்கும் பணத்திற்கும் வருமான வரி கட்டுகிறோம். எப்படி இருக்கு பாருங்க. டாக்ஸ் டெரரிசம்னு சொல்லப்படுகிறது. இன்று நோட்டீஸ் வாங்காத ஒரு தொழில் முனைவோனை காண்பது அரிது. வங்கியின் நோட்டீஸாக இருக்கலாம், GST-யினுடைய நோட்டீஸாக இருக்கலாம். நோட்டீஸ் வாங்காதவர்களில் நம்பிக்கை இல்லவே இல்லை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே அரசு நம்பிக்கை ஊட்டும் விதமாக நடந்து கொண்டிருக்க வேண்டும். பெரும்பான்மையானவர்களின் கனவுகளை நியாயப்படுத்தி இருக்க வேண்டும்.
சிறு குறு தொழில்களுக்கு அவர்கள் கேட்டது நிறைய சலுகைகள் கேட்டார்கள். எங்களுக்கு மூலப்பொருட்களை ஒரு நியாய விலையிலே கொடுங்கள் என்று கேட்டார்கள். எங்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கொடுங்கள் என்று கேட்டார்கள். வட்டியிலே குறைத்து கொடுங்கள் என்று கேட்டார்கள். வெளிநாட்டு நிறுவனங்கள் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் மூலியமாக, மொபைல் போன் மூலியமாக எங்களது வியாபாரத்தை சுரண்டுவதிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று கேட்டார்கள். இதை பற்றிய அறிவிப்புகள் இல்லை. ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தால் என்னென்ன பாதிப்பு வரக்கூடியும், அதிலிருந்து எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்ற நம்பிக்கை கொடுக்கப்படவில்லை. தொழில் முனைபவனுக்கு புது தொழில் பண்ணுவதற்கு தனது நலிந்து கொண்டிருக்கிற தொழிலை மாற்றி அமைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. என்னுடைய இப்ப ஒரு தொழில் நடத்தி கொண்டிருக்கிறேன், அதில் நஷ்டமாயிருச்சு, அதை மாற்றி நான் வேற ஒரு பாதையில் செல்ல விரும்புகிறேன் என்றால் இதற்காக வாங்கிய கடனே என்னை அழித்து விடுகிறது. இந்த நிலைமையை நம்ம பார்க்கும் பொழுது அரசு இந்த பட்ஜெட்டிலே புதிதாக 250 கோடி வரை வியாபாரம் செய்யும் நிறுவனங்கள் MSME என்று இருந்த நிலையை மாற்றி 500 கோடி வரை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் MSME மாற்றிவிட்டது. இதனால் பல பெரும் நிறுவனங்கள் MSME என்ற போர்வையிலே உள்ளே வந்துவிட்டது.
Okay sir.
இதுவரை MSMEக்கு கிடைத்து வந்த சலுகைகள் அவர்களுக்கு சென்று விடக்கூடிய அபாயம் இருக்கிறது. குறும் தொழில்களின் பாதிப்பு இன்னும் அதிகப்படுத்தப்படுகிறது இன்றைய அறிவிப்பினால். இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக நான் பார்க்கவில்லை. இந்த காலகட்டத்திலிருந்து இந்தியாவை மீட்டு நல்ல வளமான பாதைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமையை காணவில்லை. எக்ஸ்போர்ட் மார்க்கெட் குறைந்து விட்டது. பொருளாதார மந்த நிலை உலக அளவில் இருக்கு. டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் 30-35% உற்பத்தி திறன்ல இயங்கிக்கிட்டு இருக்கிறத பார்க்கணும். அப்ப இந்த கஷ்டமான நேரத்திலே அவர்களுக்கு கண்ணீரை துடைக்கக்கூடிய, ஆதரவு அளிக்கக்கூடிய, நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை.
Okay sir. இது நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க சிறு குறு தொழிலாளர்களுக்கு. இருந்தாலும் என்னோட இன்னொரு கேள்வி என்னன்னா, தொழில் நெருக்கடி காரணமா இந்தியாவுல வந்து 5 லட்சம் சிறு குறு தொழில்கள் வந்து மூடப்பட்டுள்ளதா செய்திகள் கூறுது. ஆனா இந்த பட்ஜெட்
தவறான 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 தகவல், தவறான தகவல். எங்களது சர்வே பிரகாரம் கிட்டத்தட்ட 30% சிறு குறு தொழில்கள் மூடிவிட்டதாகத்தான் தகவல் சொல்கிறது. 30%, 6 கோடி இருக்கிற இடத்துல 30% என்பது கிட்டத்தட்ட 2 கோடி சிறு குறு தொழில்கள் மூடிவிட்டது.
அப்ப 2 கோடி சிறு குறு தொழில்கள் மூடப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த பட்ஜெட்ல அந்த தொழில்களை எல்லாம் காப்பாற்றுவதற்கு ஏதாவது அறிவிப்பு வந்திருக்குதா?
இல்லம்மா, இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அதான், ஆமா.
நான் வேற வார்த்தையில சொன்னேன், நம்பிக்கை ஊட்டக்கூடிய. நாங்கள் எதிர்பார்த்தது ஆக்சிஜன், அவர்கள் கொடுத்திருப்பது ஹார்லிக்ஸ்.
ம், ம். Okay sir. இப்ப 5,00,000 வரை அந்த கிரெடிட் கார்டு வசதி மூலம் விவசாயிகளுக்கு வந்து கடன் உதவி கிரெடிட் கார்டு மூலமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எஸ்சி, எஸ்டி பெண்களுக்கு வந்து 5,00,000 பேருக்கு 2 கோடி வரையில வந்து அவங்க வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கு முனைவதற்கான நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
பார்க்கணும், இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கணும். ஒருத்தருக்கு கடன் கொடுப்பது தீர்வாகாது, அந்த கடனை திருப்ப செலுத்தக்கூடிய சக்தியை கொடுப்பதுதான் தீர்வு. நான் வந்து ஐஸ்வர்யா கையில 100 ரூபாய் கொடுத்துடலாம், ஆனால் ஐஸ்வர்யா அந்த 100 ரூபாய் எனக்கு எப்படி திருப்பி கொடுப்பார் என்பதுதான் முக்கியம்.
ஓகே. ம். Okay sir. ஆ.
So அந்த வாய்ப்புகளைத்தான் நான் ஏற்படுத்தி கொடுக்கணுமே தவிர, ஒருவர் உணவிற்கு மீனை கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது பழமையான ஒரு பழமொழி.
அவங்களுக்கு கடன்.
இலவசங்களை கொடுப்பதை விட சொந்த காலிலே நிற்பதற்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தேவை.
Okay sir. இப்ப இந்த பொம்மைகள் தயாரிப்புல இந்தியாவ வந்து சர்வதேச அளவுல வந்து ஒரு கேந்திரமாக மாற்றக்கூடிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல நமக்கானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி.
இதை பற்றி ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பே பிரதமர் அவர்கள் இதை பற்றி பேசியிருக்கிறார். உலக அளவிலே டாய் மேனுஃபேக்சரிங்ல நம்ம இறங்கணும் என்று. மிகப்பெரிய நிறுவனமான அதானி, அம்பானி, ரிலையன்ஸ் இந்த டாய் நிறுவனம் மேனுஃபேக்சரிங்ல ஏற்கனவே இறங்கிவிட்டது. உற்பத்தியை பெருக்கப்பட வேண்டும் அப்படின்றது ஓகே. பட் என்ன மாதிரி டாய், அதற்கு என்னென்ன தேவை, அவைகள் சிறு குறு தொழில்களால் செய்யப்பட போகிறதா, கைவினை தொழிலாளர்கள் மூலமாக செய்யப்பட போகிறதா, ஹேண்டிகிராஃப்ட்ஸை வளர்க்கப் போகிறோமா, எதை வளர்க்கப் போகிறோம் என்று டீட்டெயில்ஸை பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி மேலெழுந்த வாரியாக பார்த்தால் இந்த பட்ஜெட் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது. உள்ள போய் கொஞ்சம் அனலைஸ் பண்ணால்தான் சுகர் கோட்டட் கசப்பாக இருக்கிறது. Thank you.
Thank you sir. இவ்வளவு நேரம் உங்க நேரத்த செலவு பண்ணி பேசினதுக்காக நன்றி.
சரி,
Beyond Headlines நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி sir.
thank you.